எந்த இளைஞர்களுக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையினுடைய தனது அர்ஷினுடைய நிழலை கொடுப்பான். நஸஅ, அவர்கள் அழித்தார்கள், நீக்கினார்கள் தங்களினுடைய வாலிபத்தினுடைய எல்லா நாளையும் ஃபீ இபாதத்தில்லாஹ், தனது ரப்பினுடைய இபாதத்தில் எந்த வாலிபர்கள் எல்லாம் கழித்தார்களோ, எந்த வாலிபத்தை தனது ரப்பினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி செலவு செய்தார்களோ, எந்த வாலிபத்தை அல்லாஹுவினுடைய மார்க்கத்தினுடைய எழுச்சிக்காக வேண்டி பயன்படுத்தினார்களோ, அந்த இளைஞர்களுக்கு நாளைக்கு மறுமையில் அழைப்பு கொடுக்கப்படும். எனக்காக வேண்டி வாலிபத்தை அளித்த வாலிபனே, இதோ நிழலே இல்லாத இந்த நாளிலே எனது நிழலை நான் உனக்கு தருகிறேன் என்பதாக, எனது நிழலிலே நீ ஓய்வெடுக்கலாம் என்பதாக நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தனது நிழலை விரிக்கக்கூடிய கூட்டம் வாலிப கூட்டம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.